ம் நான் நான் திவ்யா, ஆதித்யா என்னோட ஹஸ்பண்டு. நாங்கள் ரெண்டு பேர் வந்து இங்கே க்ரீம் ஸ்டோனோட ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருக்கோம் சாய்பாபா காலனியில். ஸோ இது க்ரீம் ஸ்டோன் பிராண்ட் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து டென் இயர்ஸ் ஆச்சு. ஆம், அன்னைக்கு அன்னைக்குலேருந்து இனி வரைக்கும் அது வந்து எல்லாத்துக்குமே கோயம்புத்தூர் பி- மக்களோட ரொம்ப பிடிச்ச பிராண்ட் ஆயிடுச்சு. ஸோ இன் அன்னைக்கு இருந்த கோயம்புத்தூர் வேற, இன்னைக்கு இருக்க கோயம்புத்தூர் வேற. சிட்டி நிறைய பெருசாக எக்ஸ்பேண்ட் ஆனதுனால இனி scope for few more stores definitely இருக்குது. ஸோ சாய்பாபா காலனி ஏன் சூஸ் பண்ணோன்னா, ஃபர்ஸ்ட்லி எங்கள் பேஸ் வந்து சாய்பாபா காலனி தான். அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் the people, ரொம்ப ஃப்ரெண்ட்லி நெய்பர்ஹுட்டு. ஸோ இதில் பார்த்தோன்னா கம்யூனிட்டி கனெக்ஷன் நல்லாவே இருக்குது. அத அஹ், இந்த ஸ்டோர் வந்து நாங்கள் இந்த இடத்துல பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்போ அஹ், நிறைய விஷயம் மைண்டில் வந்தது. அதாவது எங்கள் இமேஜினேஷனில் இப்போது எங்கள் you know எங்கள் பாட்டி வந்து ப்ராபப்ளி ஒரு கிட்டி பார்ட்டி இங்கே வைக்கிற மாதிரியோ, இல்லாட்டி என்னோட மாமனார் வந்து வாக்கிங் ஃப்ரெண்ட்ஸ்க்கு காலையில் வந்து டீ இல்லை காஃபி குடிப்பாங்க, ப்ராபப்ளி ஈவினிங் மீட்டப்க்கு இது ஒரு நல்ல ஸ்பாட்டாக இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மைண்டில் வச்சு தான் இந்த ஸ்பேஸ் வந்து நாங்கள் டிசைன் பண்ணோம். ஸோ இது வந்து ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஸ்டோர். இந்த ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான் பண்ண சீட்டிங் எல்லாமே ரொ- வந்து ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியாக, ஒரு பெரிய க்ரௌட் வந்து உட்காந்தா கம்ஃபர்டபுளாக உட்காந்து சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். And it's very bright, small small details நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணியிருக்கோம்.
How many varieties you have?
யா, வெரை வெரைட்டிஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் வெரைட்டிஸ் இருக்குங்க. hundred hundred and fifteen varieties இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து மினிமம் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து it goes up to five ஃபிஃப்டிங்க. They they have all, அதாவது ஸ்கூப்ஸ் இருக்குங்க, ஸ்டோன் கிரியேஷன்ஸ் இருக்குது, அப்புறம் ஃபேமிலி பேக்ஸ் இருக்குது, கசாட்டாஸ் இருக்குது, ஸ்விஸ் ரோல்ஸ் இருக்குது. ஸோ அது மாதிரி, and it's a pure hundred percent vegetarian brand. இப்போ இதில் மேஜர் கிளாசிஃபிகேஷன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட்டுங்க, கிட்ஸோட ஃபேவரட். சாக்லேட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரௌனி பிரேக்கு, நட்டெல்லா, அதுக்கப்புறம் வில்லி வாங்கா, அந்த மாதிரி சாக்லேட் ஃப்ளேவர்ஸ் இருக்குங்க. அது போக நட்ஸில் பார்த்தீங்கன்னா நட்ஸ் ஓவர்லோடு இருக்குது. அப்புறம் ஃப்ரூட் ஃப்ளேவர்ஸில் வந்து ஃப்ரூட் எக்ஸாட்டிக்கா, அப்புறம் சீஸ்னலாக வந்து ஜாமுன் அண்ட் சீத்தாஃபல் இருக்குது. ஸோ அது வந்து பயங்கர ஃபேவரட் எல்லாத்துக்குமே. அஹ் எனக்கு நாங்கள் இந்த மாதிரி க்ரீம் ஸ்டோன் சாய்பாபா காலனியில் ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி போஸ்ட் போ இன்ஸ்டாகிராமில் போட்டதும் சரி, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுறப்போ எல்லாருமே அதே ஃபீட்பேக் தான் கொடுத்தாங்க. நாங்கள் இத்தனை நாள் வந்து அங்கே அவினாஷி ரோட் வரைக்கும் போக வேண்டியதாக இருந்துச்சு, பட் இப்போ வந்து இங்கே சாய்பாபா காலனியில் பக்கத்துலேயே கொண்டு வந்துட்டீங்க, தேங்க்யூன்னு சொல்லி நிறைய பேர் thank பண்ணாங்க. ஸோ ஓப்பனிங் ஆஃபர் வந்து இப்போ நைன்டி நைன் ருபீஸ் ஃப்ளாட் கொடுக்குறோம் for for the four best selling ஃப்ளேவர்ஸுங்க. So கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க. இந்த இந்த பிராண்டோட யுனிக் யுனிக்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்பூன்லேருந்து கடைசி ஸ்பூன் வரைக்கும் அதே க்ரீமி டெக்ஸ்சர் இருக்குங்க. ஸோ இது வந்து it's very unlikely. இது ice cream is so creamy that ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டா வந்து அஹ், திரும்ப திரும்ப அதோட கிரேவிங் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்டோர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அஹ்
இன்னொரு வாட்டி என்ன எந்த இடம், லேண்ட்மார்க் இடம்?
வந்து சாய்பாபா காலனியில் என்எஸ்ஆர் ரோட்ல கரூர் வைசியா பேங்க்குக்கு ஜஸ்ட் அட்ஜசண்ட்டாக இருக்குது. ஸோ ஆம்பிள் பார்க்கிங் ஸ்பேஸும் இருக்குது. Two wheelers and four wheelers park பண்ணிக்கிற மாதிரி. இது வாக் சின்ஸ் இது நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாங்கிறதுனால அப்படியே கேஷுவலாக வாக் பண்ணி கூட வந்து இங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு போகலாம்.